வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neela Vana Payanam channel வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, எங்கள் தாய் மாமா வீட்டில் நடந்த ஒரு ஹோமத்தை பற்றி தாங்க. அதாவது மாமாவுக்கு 70 தொடங்கும் போது ஆரம்பிக்கிற பீமரத சாந்தி அப்படிங்கிற ஃபங்க்ஷனை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 60 முடியும் போது சஷ்டியப்ப பூர்த்தி, 70 தொடங்கும் போது பீமரத சாந்தி, 80 முடியும் போது சதாபிஷேகம் இப்படின்னு சொல்லி பூஜை நடக்கும். இதில் வந்து 70 தொடங்கும் போது ஆரம்பிக்கிற இந்த பீமரத சாந்தியை தாங்க இன்றைக்கி Function பார்க்க போகிறோம். இது வந்து காலையில் நேரமே ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் அங்கே போயிருந்தோம். வாங்க இனி பூஜையில் கலந்துக்கலாம்.
स्वाहा। ओम श्रीं हरीं क्लीं ग्लौं गणपतये वरवरद सर्वजनं मे स्वाहा स्वाहा।
வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ओम श्रीं हरीं क्लीं ग्लौं गणपतये वरवरद सर्वजनं मे स्वाहा स्वाहा।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளௌம் கணபதயே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ओम श्रीं हरीं क्लीं ग्लौं वरवरद सर्वजनं मे वसमानय स्वाहा स्वाहा।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளௌம் கணபதயே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ओम श्रीं हरीं क्लीं ग्लौं गणपतये वरवरद वसमानय स्वाहा स्वाहा।
வரவர சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ओम श्रीं हरीं क्लीं ग्लौं गणपतये सर्वजनं मे वसमानय स्वाहा स्वाहा।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளௌம் கணபதயே வரவர வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ओम श्रीं हरीं क्लीं ग्लौं गणपतये वरवरद सर्वजनं मे वसमानय स्वाहा स्वाहा।
வரவர சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ओम
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளௌம் கணபதயே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
गणपतये वरवरद सर्वजनं मे वसमानय स्वाहा स्वाहा। ओम श्रीं हरीं
இது அடுத்து மிருத்யுஞ்சய ஹோமம். உடல்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும், யமபயம்லாம் இல்லாமல் தோஷங்கள்லாம் இல்லாமல் சௌரியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிருத்யுஞ்சய ஹோமம். பாலாம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரரை நல்லா மனசில் பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் மகாதேவாததே நமோ நம ஸ்வாஹா.
சர்வாத மகாதேவாதே நமோ நம ஸ்வாஹா. ஓம் குஞ்சதா துர்கா நீலகண்டா குஞ்சதா துர்கா நீலகண்டா
அமிர்தேஷா சர்வாத மகாதேவாதே
மகாதேவாதே நமோ நம ஸ்வாஹா. குஞ்சதா துர்கா நீலகண்டா சர்வாத மகாதேவாதே நமோ நம ஸ்வாஹா. குஞ்சதா துர்கா நீலகண்டா சர்வாத
அமிர்தேஷா சர்வாத மகாதேவாதே நமோ நம.
ஸ்வாஹா.
ஓம் மிருத்யுஞ்சயா சர்வாத நீலகண்டாசம்பவே அமிர்தேஷா தேவாதே நமோ நம ஸ்வாஹா.
குஞ்சதா துர்கா நீலகண்டா சர்வாத மகாதேவாதே நமோ நம ஸ்வாஹா. ஓம் குஞ்சதா துர்கா நீலகண்டா
ஓம் திருஷாः சித்ராநக்ஷத்ரே கன்னிகாராசு ஜாதம் ஷீரப்பன் நாமதேயம் அவயோः சககுடம்பம் மிருத்யோர்மோஜகமோஜகே தீர்காயுஷ்மந்தம் குரு குரு ஜெகஜம்போ தேவாதே நமோ நம ஸ்வாஹா.
யஜமானம் ஆவதோः சாகுடும்பம் சமஸ்வரூபான் பாலய பாலய மிருத்யோர் ஆயுர்வர்தய வர்தய தீர்காயுமந்தம் குரு குரு சகலிங்கோம் தேசாதிர்வாத மகாதேவாதே நமோ நம ஸ்வாஹா. ஓம் குஞ்சதா துர்கா நீலகண்டாசம்பவே ஓம் சித்ராநக்ஷத்ரே கன்னிகாராசுதாசும் கிம் யஜமானம் ஆவதோः சாகுடும்பம் சமஸ்வரூபான் பாலய பாலய மிருத்யோர்மோதய மோதய தீர்காயுமந்தம் குரு குரு சகலிங்கோம் தேஜாதிர்வாத மகாதேவாதே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் திரிம்ஷாः ஷீரப்பன் நாமதேயம் சககுடம்பம் சமஸ்தரோகான் பாலக பாலகே ஆஜுர்வர்தகவர்தகே தீர்காயுஷ்மந்தம் குரு குரு ஜெகஜம்போ மகாதேவாதே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் குஞ்சதா துர்கா நீலகண்டாசம்பவே ஓம்
ஓம் ஆயுர்தேகி அம்பிகைய ನನ್ನ மனசுல பிரார்த்தனை பண்ணீங்க. அப்படியே தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் கன்றாத குணமதும் குன்றாத குணமதும் கடுபிடியில்லாத உடலும் அகலாத மனைவியும் தவறாத
குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத கணவதும் குன்றாத இளமயம் கடுபிடியில்லாத உடலும் சலியாத மனமும் மகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தலைவாராத கொடையும் துளையாத நிதியமும் கோணாத கோளும் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புதவி தொண்டெடுத்து திகழ்ந்தால் அழகான திருமாதன் தங்கையாய் கடவுளின் வாழ்வே அமதீச ஒருவாதி மகடாத சுகபாணி அருள்வாமி அபிரா அருள்வாமி அபிராமியே.
மாறாத வார்த்தையும் தலைகள் வாராத கொடையும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரியதும் ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீச குருவா அருள்வாமி அபிராமியே.
வான்மகிழார்வை மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் நான் மறையறங்கள் ஓங்க நற்சமம் மேல்கொள்க மென்மைகுள் சைவநீதி விளங்குக உலகம் மென்மைகுள் சைவநீதி விளங்குக உலகம் எல்லாம்.
கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. மரங்கள் ஓங்குக சமம் வேண்டியுள்ள மென்மகள் சைவநீதி உலகம் எல்லாம் மென்மகள் சைவநீதி விளங்குக.
நம பார்வதி பரதே ஹர ஹர மகா.
ஹர ஹர மகாதேவா.
அமிர்தம் பாதாரந்தார்வணமஸ்து.
ஒரு போட்டு பிரதட்சணம் ஆயிடுவோம்.
மகந்த மகாகாய சுப்ரகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா சர்வதாத சர்வகார்யேஷு விக்னச ஏ சம்ராட் விக்னேச தர்ம சங்கல்பதே புத்ரோஹ யஜமான நகைகொடி பாத்ம பிரதட்சிண நமஸ்கார புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. அப்படி எல்லாம் ஏஞ்சிக்கலாம். மகா தீபாராதனை அப்படியே ஏஞ்சிக்கலாம். தீபாராதனை
ஓம் யோ வேதாஹம் பிரம்மணோ வேதாம் பிரதேவா பிரதாம்புரே
அந்த ஃபேனை 5 கொடுத்து லக்ஷ்மீ
பிரஜாந்தனோ ராஜாதிராஜாதரசிதாஹிணே நமோ தஸ்மை குமஹேதமேகாபாண்டவகாவாதர்ஷம் காமேஸ்வரோ வைः பிரபுணரதா குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நம.
நமோ தஸ்மை சவநாத குமர பங்காபாமாதர்ஷம் குபேராய வை ஸ்ரவணாய மகா
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே தேவி நாராயண நமோஸ்து.
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்து.
மகாகணபதி தேவதாभ्ய பாலாம்பிகாதி நமோ நம. மங்கள கற்பூரப்ரீராம் சகலரக்ஷாம் தாரயாமி. காவாரி கடகத்திரே புற்றி போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. டெய்லி ஏதாவது வெந்நீரில் குளிக்கிறீங்களாம்மா? ஏம்மா வெந்நீரில் குளிக்கிறீங்களா?
ம்.
பச்சை தண்ணியில் டெய்லி?
இல்லை, பசங்க
இல்லை சூடாக காஃபி டீ வேணாம், ஏதாவது காற்று குளிர மாதிரி இருக்கும்.
அப்புறம்
சரி சரி.
குளிச்சுட்டு போய் பால் அவர் பாலை குடிக்கல.
பால் முடிச்சுட்டு கொடுத்துடலாம்.
காய்ச்சி வச்சுட்டேன்.
காய்ச்சி வச்சுட்டிங்களா? சரி.
ஹோமமெல்லாம் முடிஞ்ச பின்னாடி அவங்க ரெண்டு மாமாவையும் அத்தையும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சுங்க. கலசத்தில் இருக்கிற தீர்த்தத்தை எல்லாரும் ஒவ்வொருத்தராக பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் பேரம்பேத்தி வரைக்கும் எல்லாருமே ஊற்றுனாங்க. இந்த பூஜையை மாமா வீட்டிலேயே வச்சுருந்தாங்க. கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி டு பல்லவட்டிக்கு நடுவில் இருக்குதுங்க. இங்கே வந்து வீட்லேயே இந்த பூஜையை வந்து எல்லாருக்கும் நிறைய பேர் இல்லைங்க, திடீர்னு வச்சதுனால கொஞ்சம் பேர் மட்டும்தான் நாங்கள் எல்லோரும் போய் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம். இந்த பூஜையை வந்து கரூர் ஈஸ்வரன் கோயிலில் இருக்க மணிகண்டன் வந்து குருக்கள் தான் இந்த பூஜையை நடத்தி வச்சாங்க. ரொம்ப சிறப்பாக எல்லாம் இருந்தது. இந்த பூஜையில் வந்து நம்ம ஆயுள் விருத்தி, ஆரோக்கியம் எல்லாத்துக்காகவும் நம்ம இந்த பூஜை பண்ணிக்கிறோங்க.
ஐயா வாங்க ஐயா. இது அதில் ஏதாவது செயின் மோதிரம் அந்த இதை கொண்டாங்க. பிரசாதம் அப்படி பின்னாடி பிடிங்க. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும், ஐயா நீங்கள், ஐயா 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 இங்கே இதை விட்டுருங்க.
இங்கே பிடிக்கணும். அம்மா நீங்க அங்க போங்க, நீங்க அங்க போங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிங்க. முதல்ல அவருக்கு ஊற்றிட்டு அப்படியே மாற்றி அப்படியே வாங்க. முன்னாடி நல்லா முன்னாடி வாங்க.
வா நித்யா வா.
ஓம் ஈசான நல்லா பிடிச்சிங்க. ஐயா நீங்களும் அப்படி தொட்டுங்க. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர ஊற்றலாம், இதில் ஊற்றணும். ஈஸ்வர சர்வபூதானாம் அப்படி சும்மா ஊற்றுங்க.
அதே அப்படியே ஊத்து.
ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதர் பிரம்மஹனோதிபதர் பாதி ஊற்றிட்டு அம்மா ஐயா நீங்களும் தொட்டுங்க, தொட்டுங்க அப்படியா. ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதர் பிரம்மஹனோதிபதர் பிரம்மஹா சிவோமே அஸ்து சதா சிவோம். எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. தேங்காய் கொடுத்துருங்க. முகம்லாம் தொடச்சிங்க, முகம் கை இதெல்லாம் தொடச்சிங்க. அப்படியே ஓரமாக வைங்க. இது பையன் மருமக
சங்கவி முன்னாடி வந்து என்ன சங்கவி அங்க வந்து மறைக்குதா?
பையன் வாங்க.
தம்பி நீ போ.
நீங்கள் வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே எல்லாத்தையும் அப்பாவுக்கு பாதி அம்மாவுக்கு பாதி.
போ நித்யா நீ போ. தலையை அப்படியே
ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதர் பிரம்மஹனோதிபதர் பிரம்மா சிவோமே.
பாதி பாதி நித்யா போதும் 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 நித்யா.
அம்மா வாங்க, எல்லாருமே விடலாம். ஆ
சசி.
ஐயா வாங்க, ஐயா வாங்க. ஈசான சர்வவித்யானாம் பிரம்மாதிபதர் பிரம்மஹனோதிபதர் பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம். அந்த மாந்தலை எடுத்துருங்க. ஐயா வாங்க. ஆ அம்மா வாங்க. தம்பதியாக இருக்கிறவங்களாம் சேர்ந்து ஊற்றுங்க. எல்லாருமே விடலாம். ஐயா நீங்கள் உள்ளே போய் உக்காந்துங்க, மெதுவாக உள்ளே போய் உக்காந்துங்க.
இங்க
அகோரேभ्यो தகோரேभ्यो விடுங்க தம்பி. தகோரேभ्यो கோர கோரதரேभ्यः
வா, இங்க வா. மாமா ஊத்திட்டாரு. இரு இரு இரு
சர்வேभ्यः சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः வாமதேவாத நமோ.
அட இரு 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 பாதி பாதி
அது அவங்க அவங்க கைதா தகோரேभ्यो கோர கோரதரேभ्यः சர்வேभ्यः
பாதி ஊத்திட்டு பாதி ஆக்காச்சு.
போ கண்ணா.
சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து
கண்ணா போரு,
சத்தி ஊத்திட்டேன்.
இது தொடங்கி ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க.
இல்ல, நீ
பிடிச்சிக்கோ, நீயும் பிடிச்சிக்கோ.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
பாதி பாதி.
ஜகோரேभ्यो घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वेभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய
நீங்க ஊத்திட்டீங்களா? நீங்க சுத்தி வருவீங்களா? தனியா ஊத்துற மாதிரி இருந்தது. நீயும் பேரா வந்திருந்தேன்னா நீ சேர்ந்து திறந்துருக்கலாம்.
நாங்க
நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய.
திங்கிறே நல்லா. இந்த
இது வேற யாரா பாக்கி இருக்காங்களா? சர்வ பூததமனாய நமோ மனோன்மனாய நம.
யாரும் இல்லை, தம்பி ரெண்டு பேரும் தான்.
எல்லாம் ஊத்தலாம் இருக்கா?
அந்த அவங்க ரெண்டு பேர் இருக்கானுங்களோ கூப்பிடு, கூப்பிடு கூப்பிடு.
தாராளமாக ஊற்றலாம். தாராளமாக சொல்லுங்க. அப்படி காமிங்க.
என்ன யார் இருக்காங்களோ கூப்பிடுங்க எல்லாரும்.
முன்னாடி இந்த அப்படி அந்த தொடை வாங்க, இந்த காலில் படுற மாதிரி அப்படி காமிங்க. ஐயா அப்படியே தொடச்சுங்க ஐயா.
வாங்க.
அம்மாவுக்கு முன்னாடி உட்காந்து
இங்க முன்னாடி
அனிருத் வந்துருவான் சொன்னா இவன் தான் வரமாட்டான்.
வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா,
அனிருத் வந்துருவான்.
வா வா, அழகா ஊத்தல வா.
ஓடியா ஓடியா.
வா
பொடி பாருமா, டேய் தாத்தா பொடி பொடி.
இந்தா, எல்லாரும் ஆ ஆ
தாத்தா கொஞ்சம் ஊத்து. நீ வாங்க. மேல கூட்டி மேல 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 புடிச்சு புடி. புடி.
பாதி ஊத்துங்க.
என்ன ஊத்து, என்ன ஊத்து, என்ன தலைக்கு மேல போகுது, அங்க ஊத்துங்க.
வேற யார் இருக்காங்களா?
ஓகே.
ஆ
இங்க
அவன் வந்துருவான்.
ஊத்திருங்க, எல்லாத்தையுமே ஊத்திருங்க. super,
Good good good, super super.
எல்லாம் ஊத்துங்க.
வா தங்க வா, நீ இறங்கி வா.
எலுமிச்சம்பழம்
நீங்க முன்னாடி வா.
ஆ
ஓடியா ஓடியா.
ஆ அவனை கூப்பிட்டு
குச்சி
என்னவா பண்றாங்க?
நல்லா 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 குளிச்சுங்க.
போ போ போ. தாத்தா குனிஞ்சுக்க சொல்லி ஊத்துங்க.
அந்த சொம்பெல்லாம் அப்படியே உள்ளே எடுத்துட்டு
தூங்கி எந்திரிச்சாச்சு.
நல்லா ஃபுல்லாக ஊற்றிடுங்க, ஊற்றிடுங்க.
வேற எல்லாம் பாக்கி
எல்லாம்
கொடு பார்த்து.
ஒரு நிமிஷம். யோகைதாஹம் ஐயா காமிங்க. யோகைதாஹம் பிரம்மணோ வேத அபர்சேனः பிரதாம்புரி தஸ்மை பிரம்மத பிரம்மஹாய ஆயுக்கீர்த்தம் பிரஜாம் பதூ. சந்தானியை மட்டும் இது பண்ணிட்டு அந்த செயின் மோதிரம்லாம் பார்த்து எடுத்துங்க. அதை போட்டு துண்டு கொடுங்க, தலையை தொடச்சிக்கிட்டோம்.
ம்
நம்ம நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு ரொம்ப சொட்ட சொட்ட உள்ளே போக வேண்டாம். நல்லா புழிஞ்சிட்டு உள்ளே போய் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கணும். வேறு தண்ணியெல்லாம் மேலே ஊற்ற வேண்டாங்க.
எல்லோரும் தண்ணி ஊற்றி முடித்த பின்னாடி அப்புறம் அவங்க புது ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து மாலை போட்டு உட்காந்து ஐயர் தீர்த்தம் பொட்டு எல்லாம் வச்சுட்ட பின்னாடி அப்புறம் நாங்கள் வந்து சாமி ரூமில் போய் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு திருப்பி வந்து மாமாவும் அத்தையும் வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணினாங்க.
நாங்கள் எல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்பி வந்தாச்சு. இந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. ஒரு முக்கியமான நிகழ்வுகளில் எல்லோரும் கலந்துக்கிட்டு ஒரு ஆசீர்வாதம் பெரியவங்ககிட்ட வாங்குறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயந்தாங்க. அதனால் காலையிலேயே பூஜையில் சிறப்பாக கலந்துக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நாங்கள் கிளம்பி வந்தாச்சுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த பூஜை யாருக்காவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மா அப்பா பெரியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணினாங்க. பெரியவங்க திருமணத்தை நம்ம பார்த்துருக்க முடியாது. இந்த மாதிரி 60, 70, 80 அப்படிங்கிற கல்யாணம் அவங்களுக்கு நடக்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களும் வந்து சின்னவங்களுக்கு நம்மளையெல்லாம் சின்னவங்களான நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பி தாங்க. இந்த மாதிரி சந்தோஷமான மூமெண்ட் எங்கே நடந்தாலும் நீங்கள் தவற விடாதீங்க, கண்டிப்பாக கலந்துக்குங்க. அவங்களோட ஆசீர்வாதம் என்றென்றும் நமக்கு தேவைங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளோட நீலவான பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
பசங்களையும் கூட்டிட்டு வர சொல்லு.
அடுத்தடுத்து என்னால் முடிஞ்ச இந்த மாதிரி நிகழ்வுகளையும் நான் உங்களோட சேர்த்து போகிறேன் கொங்கு ஸ்லாங் காமெடியோட.
உங்களுக்கு இதெல்லாம் வருவாங்க மாமா தாய்
மாமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, இதோட விழா நிறைவு பெறுகிறது.
மாமா. ஓ சரி.
தனம் தானியம் வசும்
தீர்க்கமாயோ தீர்காயுஷ்யமஸ்து தீர்க்கசுமங்கலீ பவ
தீர்காமாயுः தீர்காயுஷமஸ்து தீர்க்க சுமங்கலி பவ ஏதாசி குலதேவதா பிரசாதேன அபீஷ்டதா சித்திரஸ்து உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.
சர்வாபிஷ்டதா சித்திரஸ்து. அப்படியே சுவாமி படத்தை வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிங்க, பண்ணிட்டு வாங்க. திருஷ்டி அப்படியே பூசணிக்காய் சொல்லிடலாம். எல்லாரும் தீர்த்தம் வாங்கிங்க.
வா, எல்லாரும் தீர்த்தம் வாங்கிக்கலாம் வாங்க.
சிவதுத்வாதசதா.